தேனியில் புதிய தமிழகம் கட்சி சார்பாக தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீடு மீட்பு கருத்தரங்கு மற்றும் நிர்வாகிகள் கருத்து கேட்பு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் Krishnasamy தலைமையில் நடைபெற்றது.
ஆயிரம் கோடி ஊழல் அப்படிங்கிறது வந்து அதுவே வந்து அமலாக்கத்துறை முறையாகவும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆய்வு செய்யவில்லை என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டுல ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த மது இதுல வந்து Tasmac ல ஊழல் நடக்குது. பத்தொன்பது மதுபான ஆலைகளில் உற்பத்தியாகக்கூடிய மது பாட்டில்களே முழுமையாக வரி செலுத்தி வெளியே செல்வது. அதாவது முன்புற வாசல் வழியாக பாதி, அதாவது உற்பத்தியில் ஒரு லட்சம் பாட்டில் இருந்தால் ஐம்பதாயிரம் பாட்டில்களுக்கு மட்டும்தான் அவர்கள் மத்திய மாநில அரசுக்கு செலுத்த வேண்டிய கலால் வரியை செலுத்துகிறார்கள் தவிர ஐம்பதாயிரம் பாட்டில்களை இது போன்று வந்து சட்டவிரோதமாக நடைபெறக்கூடிய இந்த எஃப்எல் டூ மதுபான கடைகளுக்கு, மரத்துக்கடியில, தோப்புகளுக்குள்ள, பெட்டிக்கடையில விற்கக்கூடிய கடைகளுக்கு சட்டவிரோதமாக அரசாங்கத்துக்கே வரி செலுத்தாமல் நடைபெறுகிறது. அதில் மட்டுமே ஆண்டொன்றுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு இழப்பு ஏற்படுது. அதுபோக பல முறைகேடுகள், அந்த காலி பாட்டில், அதுபோல வந்து வாகனங்கள், அதே போல நகர்ப்புறங்களில் எலைட் பார் கொடுக்கிற அனுமதி, எஃப்எல் டூ பாருக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி அனுமதி. சோ இது போல வந்து மிதமிஞ்சிய ஊழல். ஒரு லட்சம் கோடிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான்கு ஆளுநர்கள் கொடுத்த குற்றச்சாட்டு இருக்குது. இப்பொழுது அதை விட கூடுதலாக ஒரு ஒன்றரை லட்சம் கோடியாவது இருக்கிற போது வெறும் ஆயிரம் கோடி என்று மட்டுமே அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது. ஏதோ பழைய எஃப்ஐஆரை மட்டும் வச்சுட்டு அவங்க ஆய்வு செஞ்சுக்கிறாங்க, அது பத்தாது. முழுமையாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த மதுபான ஆலைகள் கூடிய ஒரு நூறு எம்எல் இருநூறு எம்எல் உற்பத்திக்கு எவ்வளவு செலவாகும்? வெறும் பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபாய் மட்டுமே செலவாகக்கூடியதுக்கு நூத்தி எண்பது ரூபாய் எப்படி போடுறாங்க? அதே ஊழலுடைய ஸ்டார்டிங். முதல்ல அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணும். இதனுடைய தரம் என்ன? இது வந்து என்ன, கண்டிப்பாக தொடர்ந்து இரண்டு வருடம் மூன்று வருடம் குடிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மரணத்தை தழுவியே தீரணும். தொடர்ச்சியா குடிக்கக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு கொடிய அளவுக்கு அந்த மோசமான அது ஆஹ் விஷம் மதுவா இருக்கிற போது ஆஹ் அது வந்து இவங்க எந்த அளவுக்கு தரம் இருக்கிறது என்பதை பற்றி இன்னைக்கு வரையிலும் எதுவும் வெளியில்லை. யாராவது எங்கேயாவது தர தரக்கட்டுப்பாடு எல்லாம் சொல்றாங்கல்ல, ஹோட்டல்ல போய் அதிகாரிகள் ஆய்வு செய்யறாங்க. Tasmac ல ஏதாவது இன்னைக்கு ஒரு ஆய்வு செஞ்சு இது வந்து தரமான மதுவா அப்படிங்கிற ஆய்வு வெளியிட்டு இருக்காங்களா? அது எந்த அளவுக்கு அது பாதிப்பு உண்டாக்கவில்லைங்கிறத சொல்றாங்களா? ஸோ அதனால வந்து முறையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதனால வந்து இந்த இந்த மது வந்து அது அந்த ஆய்வும் மேற்கொள்ளணும். இந்தியைத்தான் கற்க வேண்டும் என்ற கட்டாயம் எந்த இடத்திலும் சொல்லப்படும்.
இங்க தமிழ்நாட்டுல என்சிஆர்டி பொறுத்தளவு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை பொறுத்தளவு வந்து மூன்றாவது மொழிங்கிற போது நம்மளுக்கு ஆங்கிலம் இருக்குது, தமிழ் இருக்குது. மூன்றாவது வந்து மலையாளத்தை போய் கற்று ஒரு பிரயோஜனம் கிடையாது. தெலுங்கு கத்தோ, கர்நாடகத்தை கத்தோ, துளு கத்தோ ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்தி என்பது கற்றுக்கொண்டால் நம்ம வந்து இங்கிருந்து நம்முடைய வாய்ப்பு, ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ இல்லை வந்து நான் அமெரிக்காவுக்கு போறதுக்கு இங்கிலீஷ் படிக்கிறேன்னா, அதே நீ ஹிந்தி படிச்சுட்டு இந்த இது பாம்பேலையும் உத்தரப்பிரதேசலையும் போபால்லையும் உனக்கு வந்து சொந்த நாட்டுக்குள்ளேயும் உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குல்ல, அது என்ன பெரிய அந்த மொழியை கத்தா அது என்ன இது? இவங்க இன்ஹிரண்டா இதை வச்சுதான் அரசியல் செய்ய முடியும். இது ஒண்ணுதான் திமுகவுக்கு, வேற எந்த அர மத்திய அரசு எதுக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு டூல், இது ஒரு கருவியாகத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறதா தவிர அவர்கள் வந்து அவர்களுடைய சிந்தனைகள் விஞ்ஞானபூர்வமானதோ அல்லது வந்து அறிவுபூர்வமானதோ அல்லது வந்து தார்மீக ரீதியாக சரியானது அல்ல. மும்மொழி கல்வி எந்த விதத்திலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானதல்ல. அதை விட என்னுடைய கேள்வி, அரசாங்க பள்ளிகளுக்கு மட்டும்தான் உங்களுடைய இருமொழி கொள்கையை நீங்கள் மற்றவர்களுக்கெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா? ஏன் இதுல வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசு வந்து இவ்வளவு வந்து வரட்டு பிடிவாதமா இருக்கணும்? ஒரு கல்வி எட்டாம் கிளாஸ் வரையிலும் கத்துட்டு போறாங்க.